கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. ஒன்றும் இல்லாமையிலிருந்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாயிருக்கிற தேவன். ரோமர் 4:17. தேவன் ஒன்றும் இல்லாமையிலிருந்து எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். நமக்கு ஏதாகிலும் கொஞ்சம் தெரியும் என எண்ணுவதே மிகவும் அபாயகரமானதாகும். நமக்கு இருக்கும் சொற்ப அறிவை குறித்து மேன்மை பாராட்டுவது உண்மையில் மிக ஆபத்தானதாகும். தேவன் ஒன்றும் இல்லாமையிலிருந்து உருவாக்குகிறார். எனவே ஒரு மனிதன் தான் ஒன்றும் இல்லை என்ற நிலைக்கு வரும் வரையிலும் அவனிலிருந்து தேவனால் ஒன்றுமே உருவாக்க முடியாது என மார்ட்டின் லூத்தர் கூறியிருக்கிறார். தேவன் உருவாக்குவது எதுவாயினும் அது பலம் வாய்ந்ததாகவே இருக்கும். ஒன்றுமே இல்லாத நிலவரத்தில், அதாவது நமது புத்தி கூர்மையோ பிரசங்கிக்கும் அல்லது பாடும் தாலந்தோ அல்லது யாதொரு மனித திறமையோ ஒன்றுமே இல்லை, தேவ கிருபை ஒன்று மட்டுமே இருக்கிறது என்ற நிலையிலேயே பெரும்பாலும் எழுப்புதல் தொடங்குகிறது. தேவ பிள்ளையாகிய நாம் நம்மை வெறுமையாக்கி ஒன்றுமில்லாத ஒரு நிலைக்கு வரக்கூடாதவர்களாய் இருக்கும்போது பெரும்பாலும் எழுப்புதல் தடைப்படுகிறது என்பது உண்மையே. நாம் தேவனுக்கு அர்ப்பணிக்காத ஒன்று அல்லது நம்முடைய தேவனை விட நாம் அதிகமாக நேசிக்கும் ஒன்று எழுப்புதலுக்கு தடையாக அமைகிறது. எலியாவின் வேலைக்காரன் சமுத்திரமுகமாய் பார்த்து ஒன்றும் இல்லை என்று சொன்னது ஒரு அம்சத்தில் சரியானதே. மனுஷீக கண்களுக்கு ஒரு பெருமழைக்கு, அதாவது ஒரு எழுப்புதலுக்கு சாதகமான ஒன்றும் புலப்படவில்லை. எல்லாம் அந்தகாரமாகவும் வறட்சியாகவும் அதைரியப்படுவதாகவும் இருந்தது. ஆனால் இதோ பெருமழை உண்டாயிற்று. 1 ராஜாக்கள் 18:43-45 வரை. தேவன் ஒன்றுமில்லாமையிலிருந்து வானத்தை சிருஷ்டித்தார் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஒன்றுமில்லாமையை நாம் உணரும் போது நாம் எவ்வளவு தகுதி அற்றவர்களும் வெறுமையானவர்களுமாய் இருக்கிறோம் என்பதை நாம் உணரும் போது அப்போது மாத்திரமே தேவனால் நம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் பரலோகத்தை சிருஷ்டிக்க இயலும். உண்மையில் நாம் பற்றி பிடித்து கொண்டிருக்கிற அல்லது தேவனுக்கு அர்ப்பணிக்காத ஏதாயினும் ஒன்று தேவன் மேலுள்ள அன்புக்கும் பயபக்தியுடன் கூடிய அர்ப்பணிப்புக்கும் தடையாக குறுக்கே நிற்குமாயின் அது நம் ஜீவியத்தில் பரலோகத்தை அல்ல, நரகத்தையே சிருஷ்டிக்க கூடியதாயிருக்கும். ஆமேன்.